வேலூருக்கு பக்கத்தில் அமைஞ்ச ஒரு அற்புதமான மலைக்கோயில், முருகனுடைய மலைக்கோயில் வள்ளிமலை அப்படின்ற ஒரு இடத்துல தான் இந்த மலைக்கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்கு ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மலையிலே நேச்சராக ஃபார்ம் ஆன முருகன், சுயம்பா தோன்றின முருகன். அதே மாதிரி இங்கே வந்து வள்ளி தேவானை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முருகனுடைய ஒய்ஃப் பார்த்துருப்போம். அதில் வள்ளி அவங்க வந்து இந்த மலைக்கு மேலே விளையாடினாங்க அப்படின்றது இந்த தல வரலாறு. இது எங்கே இருக்குது அப்படின்றத விட எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இயற்கை எழில் சூழ ஒரு மலை காடு விரும்புகிறவங்களுக்கு, ஒரு நல்ல ட்ரெக்கிங் ஸ்பாட் தேடுறவங்களுக்கு ஏற்ற ஒரு நல்ல இடம். பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி இருக்குது பாருங்கள் இடம். இதை தாண்டி உள்ளே வந்தால் ஒரு திருப்புகழ் ஆசிரமமும் இருக்குங்க. சச்சிதானந்தருடைய குகை இருக்குது. அந்த குகை வந்து அவரே 37 வருஷம் கொடைஞ்சி அதில் தவம் இருந்து அதுக்கப்புறமா ஜீவசமாதி அடைஞ்சதுக்கப்புறமா பக்தர்களுடைய நன்கொடையை வச்சு அந்த இதுவை கட்டியிருக்காங்க. அதுக்கு மேலே போயிட்டு நம்ம பார்த்தோம்னா ஒரு அற்புதமான ஒரு சிவலிங்கம், அதுதான் உச்சி அந்த மலையோட. அந்த உச்சியை நம்ம அடைஞ்சோம்னா அந்த சிவலிங்கத்தை பார்த்துட்டு இயற்கை இந்த எழில் சூழ இந்த அழகை ரசிச்சுட்டு அப்படியே வரலாம். ஒரு ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணுறவங்களுக்கு, அதுவும் குறிப்பாக இந்த வேலூர் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு மறக்காமல் விசிட் பண்ண வேண்டிய ஸ்பாட் இந்த வள்ளிமலை. அது மட்டும் இல்லாமல் பாறை மலை இது மாதிரி விஷயத்த பார்க்காதவங்க ஒரு வாட்டி போய் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த இடம் கண்டிப்பாக மனசுக்கு அமைதியும் திருப்தியும் கொடுக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா நான் ஃபீல் பண்ணது தான் நான் சொல்ல முடியும். எனக்கு அற்புதமாக இருந்தது இந்த இடம். எப்படி இருக்குது பாருங்கள். நான் சொன்ன சிவலிங்கத்தோட உச்சி பாயிண்ட் இதுதான்.